மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை புத்தக கண்காட்சியை பார்வையிட்ட திமுக தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி. மதுரை தமுக்கம் மைதானத்தில் நடைபெற்று வரக்கூடிய புத்தக கண்காட்சி தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி கருணாநிதி அவர்கள் பார்வையிட்டார். இந்த நிகழ்வில் மாவட்ட ஆட்சியர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் தளபதி மற்றும் மதிமுக சட்டமன்ற உறுப்பினர் பூமிநாதன் ஆகியோர் கலந்து கொண்ட நிலையில், ஒவ்வொரு அரங்கங்களையும் பார்வையிட்டு குழந்தைகள் மற்றும் பெண்கள் அன்பாக வழங்கிய புத்தகங்களை பெற்றுக்கொண்டு புகைப்படம் எடுத்தார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசுகையில்.
மதுரையில ஒவ்வொரு ஆண்டும் புத்தக கண்காட்சி மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதுவும் புத்தக கண்காட்சியை நடத்துவதற்கென்றே இப்படி ஒரு அழகான ஏசி வைத்த ஒரு ஹால் வந்து வேற எங்கேயுமே இல்லை. அதுவும் இந்த அளவிற்கு மக்களுடைய வரவேற்பை பெற்றிருக்கக்கூடிய, வாசகர்களின் வரவேற்பை பெற்றிருக்கக்கூடிய ஒரு புத்தக கண்காட்சி மதுரையில நடைபெறுவது மிக மகிழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சிக்கு கலந்து கொள்வதிலே மற்றற்ற மகிழ்ச்சி பெருமையோடு நான் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கேன்.
இன்றைக்கு இருக்கக்கூடிய டிஜிட்டல் உலகத்தில் புத்தக வாசிப்பவர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். வரக்கூடிய காலங்களில் நம்ம தமிழக அரசுடைய புத்தக வாசிப்புக்கு என்னெல்லாம்?
இல்லைங்க, புத்தக வாசிப்புக்காக தான் வந்து பல இடங்கள்ல முதலமைச்சர் அவர்கள் வந்து மதுரையிலேயே வந்து ஒரு மிகப்பெரிய நூலகத்தை, கலைஞர் நூலகத்தை முதலமைச்சர் அவர்கள் உருவாக்கி தந்திருக்கிறார்கள். அதை தாண்டி பல பகுதிகளில் இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் புத்தக கண்காட்சிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இலக்கிய வாசிப்பை அதிகப்படுத்தக்கூடிய வகையிலே பல நிகழ்ச்சிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதனால அரசு தன்னால் முடிந்த அத்தனை விதங்களிலும் மக்களிடையே புத்தகம் படிக்கக்கூடிய பழக்கத்தை எடுத்துச் செல்வதற்கு முதலமைச்சர் அவர்கள் அத்தனை முயற்சிகளையும்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.